நமஸ்காரம். அஷ்டமகா சித்தி என்று கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் இந்த காலத்தில் நினைப்பது கூட அரிது. அணிமா, கரிமா, மகிமா, லகிமா, பிராகாமியம், இது முதலான 8 சித்திகள். நம்மையே பெரிய உடம்பாக்கிக் கொள்வது, சின்ன உடம்பாக்கிக் கொள்வது, பாரமாக்கிக் கொள்வது, லேசாக்கிக் கொள்வது, எங்கிருக்கும் பொருளையும் நாம் இருந்த இடத்திலேருந்தே நகர்த்துவது, எல்லாரையும் நம் வசத்தில் வைப்பது, இஷ்டப்பட்ட காரியங்களை எல்லாம் நடத்தி கொள்வது, இப்படி பல சித்திகள். அதுபோல் ரசோல்லாசை, சகிருத் விருஷ்டிமயி, கல்பவிருட்சாத்மிகை, சங்கல்ப சித்தி, பிரகாம விருஷ்டி, இப்படி எல்லாமும் சித்தி சொல்வார்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால், பரத்வாஜ முனிவர் இன்று இருக்கக்கூடிய பிரயாகராஜ் திரிவேணி சங்கமத்தின் கரையில் இருந்தவர். ராமன் ராவண யுத்தம் முடிந்து சீதையோடு புஷ்பக விமானத்தில் திரும்ப வருகிறார். பரத்வாஜ முனிவரிடத்தில் சொல்லிக்கொண்டு அயோத்தியை நோக்கி போக வேண்டும். அதனால் முனிவரின் ஆசிரமத்தில் இறங்கினார். முனிவர் இன்று இரவு இங்கு தங்கிப்போன்னு சொல்லிவிட்டார். வேறு வழி இல்லை, பரதனும் காத்து கொண்டிருப்பார். அதனால ஹனுமானை அனுப்பி இதோ வந்து கொண்டிருக்கிறேன்னு சொல் என்று சொல்லிவிட்டு இரவு தங்கினார். அப்போது பரத்வாஜர் தன்னுடைய சக்தியாலே அவர் ஆசிரமத்திலிருந்து அயோத்திக்கு போற மார்க்கம் முழுவதும் மரமாக இருக்கட்டும், நிழலாக இருக்கட்டும், பூத்து குலுங்கட்டும், பழுத்து காய்க்கட்டும் என்று சொன்னார். மொத்த இடமும் அதே போல ஆகிவிட்டது. அகால பலினோ விரக்ஷாகான்னு சொல்லுவார்கள். அதற்குரிய காலமே இல்லாத போதும் பூத்தது, குலுங்கித்து. இது ஒரு சித்தி, அவருக்கு இருக்கக்கூடிய சக்தி. ஆனால் அவர் அதை தனக்காக என்றுமே பயன்படுத்தியதில்லை, ராமனுக்காக பயன்படுத்தினார். இதெல்லாம் எப்போது? திரேதாயுகத்தில். கிருதயுகத்தில் சித்தி உச்சத்தில் இருக்கும். திரேதாயுகத்தில் இன்னும் கஷ்டப்பட்டு அடைய வேண்டியிருக்கும். துவாபர யுகத்தில் இன்னும் கஷ்டப்பட வேண்டும். கலியுகத்தில் இந்த இடத்தில் ஒரு ஸ்லோகம் உள்ளது. தியாயன் கிருதே யஜன்யஜ்ஞைஹி திரேதாயாம் துவாபரே அர்ச்சயன்னு யதா புனோதி ததா புனோதி கலௌ சங்கீர்த்திய கேசவம். இது பல புராணங்களிலும் இருக்கிறது, ஸ்ரீ விஷ்ணு புராணத்தில் உள்ளது.
முதல் யுகமான கிருதயுகத்திலே தியான மார்க்கத்தாலே எந்த சித்தியை அடைந்தோமோ, இரண்டாவது யுகத்தில் யஜ்ஞங்களாலே எதை அடைந்தோமோ, மூணாவது யுகத்தில் அர்ச்சனத்தாலே எதை அடைந்தோமோ, நாலாவது யுகமான கலியுகத்திலே அந்த சித்தியை நாம சங்கீர்த்தனத்தாலேயே அடைந்து விடலாம். இது சொல்லுகிறது. நன்றாகத்தான் இருக்கிறது. அப்படி என்றால் நாம சங்கீர்த்தனம் பண்ணி உடம்பை பெரியதாக்கிக் கொள்வது, சின்னதாக்கிக் கொள்வது, லேசாக்கிக் கொள்வது, கனமாக்கிக் கொள்வது, நினைத்த போது மழை பெய்ய வைப்பது, நினைத்த போது மரங்களை பழுக்க வைப்பது, இதெல்லாமா பண்ண முடியும்? ஆனால் அந்த ஸ்லோகம் என்ன இருக்கிறது? எதாப்னோதி ததாப்னோதி. அந்தந்த யுகத்தில் என்ன கிடைத்திருக்குமோ அது கலியுகத்தில் நாம சங்கீர்த்தனத்தால் கிடைக்கும். இப்ப அந்த யுகத்தில் கிடைத்த சித்தி இந்த யுகத்தில் நாம சங்கீர்த்தனத்தால் கிடைக்க வேண்டும். அப்படி உண்டா என்றால் ஸ்லோகத்தின்படி கிடைக்க வேண்டும். ஆனால் இந்த யுகத்துக்கு அதில்லை பெருமை. இதை நாரத பகவானே சொல்லுகிறார். இந்த கலியுகத்துக்கு எத்தனையோ கெடுதல்கள் இருந்தாலும் சட்டென்று மோட்சம் போக முடியும். அந்த ஒரு நன்மை கலியுகத்தில் இருக்கிறது. ஆனால் கலியுகத்தில் அட்டமகா சித்தி எளிதில் அடைய முடியும்னு யாரும் சொல்லவில்லை. அதெல்லாம் ரொம்பவே கஷ்டப்பட வேண்டும். ஆனால் முக்தியை எளிதில் அடையலாம். இதுதான் நமக்கு வியப்பாக இருக்கும். உண்மையில் பார்த்தால் அட்டமகா சித்தியை காட்டிலும் முக்தி அடைவதுதான் அரிது, அதுதான் கஷ்டம். அப்ப என்ன செய்திருக்க வேண்டும்? நாம சங்கீர்த்தனம் பண்ணி கலியுகத்தில் 8 சித்திகளையும் அடையலாம், ஆனால் முக்தி அவ்வளவு எளிதல்லன்னு சொல்லி இருக்க வேண்டும். அப்படி இல்லை. பாக்கியெல்லாம் அடைவது முடியாமல் போனாலும் முக்தியை பகவான் கொடுத்து விடுகிறார். நாமங்களை சொன்னாலே கொடுப்பார். கெடுமிடராயவெல்லாம் கேசவா என்ன, கேசவான்னு கூப்பிட்டால் இடர்களெல்லாம் தொலைந்து போம். நான் வாயில் உண்டே, நாக்கில திருநாமங்கள் இல்லையா, சொன்னால் போருமே. மாக்கதிக்கண் செல்லும் வகை உண்டே, முக்தியே அடைவதற்கு வழி இருக்கிறதே, ஏன் எப்படி போக மாட்டேன் என்கிறார்கள் என்று ஆழ்வார் சந்தேகப்படுகிறார். அவர் சொல்வது, இப்படி நாமங்களை சொல்லி எளிதில் முக்தி அடையலாம் என்று கலியுகத்தில் பெருமை இருக்கும் போது அதற்கும் வரமாட்டேன் என்கிறார்களே, என்ன செய்வேன்? இதுதான் ஆழ்வாருடைய வருத்தம். நமக்கு வந்த ஐயம் அட்டமகா சித்தி கிடைக்க மாட்டேன் என்கிறதே, அதை விட கடினமான முக்தி போய் சட்டென்று கிடைக்கிறதே. ஆனா ஆழ்வார் சொல்றது சட்டென்று கிடைக்கும், ஆனா யாருக்கும் அதில் விருப்பம் வரமாட்டேன் என்கிறதே என்று கூறினார். இப்படித்தான் இந்த கலியினுடைய ஒரு சாமர்த்தியமான ஆட்டம்.
உயர்ந்த விஷயம் எளிதில் கிடைக்கிறது. ஆனா அதற்கு விருப்பம் வருகிறதான்னு பார்த்தால் அட்டமகா சித்திக்கு விருப்பம் வந்தாலும் வரும். இது கிடைக்கும் அது கிடைக்கும், நினைத்தபடி நடக்கலாம், இருந்த இடத்திலிருந்து இப்படி தள்ளலாம் அப்படி தள்ளலாம் எல்லாம் யோசிப்போமே தவிர திரும்ப பிறத்தலே இல்லாமல் அடையலாம், அதில் விருப்பம் வருவதுதான் அரிது போல் இருக்கிறது. அங்குதான் கலி தன்னுடைய சாமர்த்தியத்தை காட்டிவிடுகிறது. ஆனால் பெருமானுக்கு சாமர்த்தியம் இந்த கலியை தாண்டி இந்த யுகத்தில் எளிதில் என் திருவடிகளை கொடுப்பேன், அதுவும் நாமங்களை சொன்னத்துக்கே கொடுப்பேன் என்பது அவர் பெருமை.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.